விமானத்தில் தன்னை பல கோணங்களில் தவறாக படமெடுத்த ஆசிரியரை நடிகை ஒருவர் சரமாரியாக அடித்து உதைத்துள்ளார். ஹைதராபாத்திலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கு விஜய் பிரகாஷ் என்ற பயணி வந்தார். இவர் கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றி வருகிறார் என கூறப்படுகிறது. விஜய் பிரகாஷ் பயணித்த விமானத்தில் சின்னத்திரை நடிகை ஒருவரும் பயணம் செய்துள்ளார். அப்போது விஜய் பிரகாஷ் அந்த நடிகையை தவறாக புகைப்படம் எடுத்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்காணித்த நடிகை அவரது செல்போனிலிருந்து அவற்றை டெலீட் செய்யுமாறு விஜய் பிரகாஷிடம் கூறியுள்ளார். இதற்கு மறுப்பு தெரிவித்த அவர் எந்தவிதமான புகைப்படங்களையும் எடுக்கவில்லை என கூறி வாக்குவாதம் செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த நடிகை அவரை சரமாரியாக தாக்கியுள்ளார். பின்னர் நடிகையுடன் சேர்ந்து வந்த துணை நடிகர் சையத் அன்வர் விமான நிலைய போலீசாரிடம் இது தொடர்பாக புகார் செய்தார். அவரது புகாரின் அடிப்படையில் போலீசார் அந்த நபரிடம் விசாரணை நடத்தினர். மேலும் அவரது செல்போனையும் வாங்கி ஆய்வு செய்தனர். அதில் அந்த ஆசிரியரின் செல்போனில் பல கோணத்தில் அவர் அந்த நடிகையை புகைப்படம் எடுத்திருந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து கல்லூரி ஆசிரியரை போலீசார் கடுமையாக எச்சரித்தனர். நடிகையை தவறாக படமெடுத்த ஆசிரியர் தாக்கப்பட்டதால் விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.